வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் பணத்தை மிச்சப்படுத்த உதவும் Offer Alert Tamil channel. இன்னைக்கு அதிரடியான ஆஃபர் என்னென்னு பார்த்துடலாம். பிளிங்கிட்ல ஒவ்வொரு மாதத்துடைய ஸ்டார்டிங்லேயுமே ஹவுஸ்ஃபுல் சேல் ஆஃபர் போய்கிட்டு இருக்கு. இந்த பிப்ரவரி மாதத்துடைய ஒன்றாம் தேதியிலேருந்து ஏழாம் தேதி வரைக்கும் ஹவுஸ்ஃபுல் சேல் இன்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நீங்கள் இதில் தேர்ட்டிலேருந்து சிக்ஸ்டி வரைக்கும் ஆஃபரில் பொருட்கள் வாங்கிக்கலாம். கூடவே ஃபஸ்ட்டு டெலிவரிக்கு ஐம்பது ரூபா வரைக்கும் ஆஃபர் கிடைக்குது. அடுத்து ஜொமோட்டோலையுமே இந்த வாரத்துக்கான ஆஃபர் அப்டேட் பண்ணிட்டாங்க. ஹேண்ட்லிங் ஃபீஸை ஜீரோ பண்ணியிருக்காங்க. டெலிவரி ஃபீயுமே கிடையாது. இவங்ககிட்ட நைன் ருபீஸுக்கு டெய்லி ஆஃபர்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துக்கலாம் என்னென்ன பொருளெல்லாம் இன்றைக்கி நைன் ருபீஸில் கிடைக்குது அப்படின்ட்டு. நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் மற்றும் பழங்களையுமே இவங்க ஒரு நாளைக்கு நைன் ருபீஸ்லேயே கொடுத்துட்ருக்காங்க. குவான்டிட்டிஸ் வந்து மாறுபடுதுங்க. என்னென்ன அளவுகளில் உங்களுக்கு பொருட்கள் வேணுமோ அப்படிங்கிறத கீழே நீங்கள் பார்த்து தேர்ந்தெடுத்துக்கோங்க. இந்த ஒம்பது ரூபாய்க்கான பொருட்களை டெய்லியுமே மாறிட்டு இருக்குது, செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க. அடுத்து களஞ்சி ஜுவல்லர்ஸ், இவங்க புதுசாக சென்னையில் கடை திறக்க போகிறாங்க. பிப்ரவரி ஏழாம் தேதியிலிருந்து இருபத்தாறாம் தேதி வரைக்குமே இந்த ஆஃபர்ஸ் இருக்குது. கோல்டுக்கு வந்து ஒரு சவரனுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா தள்ளுபடி கொடுக்குறாங்க. டைமண்டுக்கு வந்து ஒரு கேரட் வந்து ஐம்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு பதிலாக ஐம்பத்தி மூணாயிரம் ரூபாய்க்கே கொடுக்குறாங்க. இந்த ஆஃபர்ஸை செக் பண்ணி பாருங்கள். கடை வந்து என்எஸ்சி போஸ்ட் ரோடில் வரப்போகுது. அபிபஸில் பஸ் டிக்கெட்
ஆஃபர் இந்த மாதம்
ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வந்து தள்ளுபடி கொடுத்துட்டு இருக்காங்க. கூடவே
பேங்கோட கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணி
ஆஃபர் போய்கிட்டு இருக்கு. முந்நூறுரூவா வரைக்கும் ஆர்பிஎல் பேங்கோட கிரெடிட் கார்டுகளுக்கு ஆஃபர் போய்கிட்டு இருக்கு. நீங்கள் பஸ் டிக்கெட்டை அபிபஸில் புக் பண்ணுறீங்கன்னா இந்த ஆஃபர்ஸ் எல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வெட்டிங்க்கு தனியாக வெட்டிங் அப்படின்ட்டு ஒரு கோடு கொடுத்துட்றாங்க. இந்த கோடை நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா அப் டு ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் சேவ் பண்ணிக்கலாம். மொபிக்விக் வச்சு ஆன்லைனில் நீங்கள் பேமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் ருபீஸ் வரைக்கும் நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். ஸ்டேட் பேங்கோடைய கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணுறவங்களுக்குமே இவங்க ஆஃபர் கொடுத்து
பேங்க் கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணுறவங்களுக்கு இரநூறுவா வரைக்கும் சேவ் பண்ணிக்கலாம்.
எஸ்பிஐ கேப் அப்படிங்கிற கோடு கொடுத்துருக்காங்க. இந்த கோடை யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து ஏர்டெல் வந்து அடாப் எக்ஸ்பிரஸை வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. இதில் என்னென்ன ஆஃபர் அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. நீங்கள் ஏர்டெல் thanks app மூலமாக இந்த அடாப் எக்ஸ்பிரஸ் ஃப்ரீ
ஃப்ரீயாக வாங்கிக்கலாம். இது யார் யாருக்கு ஏஐ வச்சு டிசைன் பண்ணி பர்ஸ் ப்ரீம் இதில் ப்ரீமியம் அம்சங்கள் எல்லாமே இருக்குங்க. ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா, ஒரு டெவலப்பர்ஸாக இருக்கீங்கன்னா, இல்லை நீங்கள் ஸ்மால் பிஸ்னஸ்க்கு இது யூஸ் ஆகும். டோமினோஸ் பீஸானுடைய ஆஃபர் தாங்க. இந்த ஆஃபர் வந்து ஆறு ஆர்டருக்கு ஒரு ஆர்டர் ஃப்ரீ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஆறு பீஸா காசு கொடுத்து வாங்கினீங்கன்னா ஏழாவதாக இருக்கிற பீஸா ஃப்ரீ. இதை எப்படி பண்ணுறாங்கன்னா ஒவ்வொரு ஆர்டருக்குமே ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் ஆட் பண்ணுறாங்க. சிக்ஸ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் ரீச் ஆயிடுச்சுன்னா ஒரு பீஸா வந்து ஃப்ரீயாக கிடச்சிட்ருக்கு.
அடுத்து ஜொமேட்டோ. ஜொமேட்டோ கோல்டில் நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா ஒரு ரூபாய்க்கே உங்களுக்கு பீஸா கொடுக்குறாங்க. இந்த ஆஃபர் வந்து நீங்கள் ஜொமேட்டோ கோல்டில் ஜாயின் பண்ண முதல் மூணு மாதங்களுக்கு உங்களுக்கு ஒரு ரூபாய்க்கு பீஸா கிடச்சிட்ருக்கு. அடுத்து வசந்தோன்கால சம்மருக்கான ஏசி சேல்ஸ்க்கான ஆஃபர் கொடுத்துட்டாங்க. நாற்பத்தி ஏழாயிரரூவா மதிப்புள்ள ஏசியை இருபத்தி ஒம்போதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. பழைய ஏசி இருந்தாலும் அதை எக்ஸ்சேஞ்சில் எடுத்துக்கிறாங்க. எக்ஸ்சேஞ்சுக்கு வந்து நாலாயிரம் ரூபா ஆஃபர் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சம்மரில் ஏசி சேல்ஸுக்கான ஆஃபர் இப்போவே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அடுத்து சத்யாவில் லேப்டாப்புக்கான ஆஃபர் போய்கிட்டு இருக்குது. சத்யாவில் நீங்கள் வாங்குகிற ஒவ்வொரு லேப்டாப்புமே அந்த லேப்டாப் வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு டேபிளும் ஸ்பீக்கர்ஸுமே ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்காங்க. அது கூடவே laptop bag, mouse, mouse pad இது மூணுமே வந்து ஃப்ரீயாகவே கொடுத்துட்ருக்காங்க. அடுத்ததாக MobiKwik. MobiKwik U P I payment app. இந்த ஆப்பில் நம்ம மொபைலை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அஞ்சு பேமெண்ட் பண்ணோன்னா இரநூத்தம்பது ரூபா கேஷ்பேக் கொடுக்குறாங்க. முதல் அஞ்சு பேமெண்ட் முடிஞ்ச உடனே இரநூத்தம்பது ரூபா அந்த கேஷ்பேக்கும் கூடவே சேர்ந்தே கிடைக்குது. பிவிஆர்னுடைய மொபைலில் மூவி டிக்கெட் புக் பண்ணுற ஆப்பு. இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி டிக்கெட் புக் பண்ணிங்க அப்படின்னா ஃபஸ்ட் டைம் யூசர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து ஆப் ஹண்ட்ரட் அப்படிங்கிற கோடு கொடுத்துட்றாங்க. இந்த கோடை யூஸ் பண்ணி நீங்கள் டிக்கெட் புக் பண்ணிங்கன்னா நூறுரூவா வரைக்கும் தள்ளுபடி கிடச்சிட்ருக்கு. அடுத்ததாக பீம் யூபிஐ. பீம் யூபிஐ ஆப்பை யூஸ் பண்ணி நம்ம பேமெண்ட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃபஸ்ட்டு பேமெண்ட்டுக்கு ரீஃபண்ட் கொடுக்குறாங்க. இருபது ரூபா நம்ம பேமெண்ட் பண்ணோன்னா இருபது ரூபா அப்படியே ரீஃபண்ட் கிடச்சிருது. இன்றைக்கி வீடியோவில் பார்த்த எந்த ஆஃபர் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலில் டெய்லியுமே ஆஃபர்ஸை அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.